புதிய நாடாளுமன்ற எம்பிக்கள் பதவியேற்பு ஒருபுறம் நடந்து வரக்கூடிய சூழலில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்துக்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
ये दादागिरी बंद करो, संविधान का रक्षा करो।
संविधान का तोड़ना बंद करो। नरेंद्र मोदी का तानाशाही नहीं चलेगा, नहीं चलेगा, नहीं चलेगा। नरेंद्र मोदी का तानाशाही नहीं चलेगा, नहीं चलेगा, नहीं चलेगा। संविधान की रक्षा हम करेंगे, हम करेंगे, हम करेंगे। संविधान की रक्षा, संविधान की रक्षा हम करेंगे। हमारी constitution long live, long live, long live. Our constitution long live.
संविधान का रक्षा कौन करेंगे? संविधान की रक्षा कौन करेंगे? ये दादागिरी बंद करो, संविधान का रक्षा करो।
செய்தியாளர் ரமேஷ் கூடுதல் விவரத்துடன் இணைகிறார். ரமேஷ், இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை ஏந்தி போராட்டம் நடத்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த போராட்டத்திற்கான காரணங்கள் என்ன?
18வது மக்களவையின் முதல் கூட்டம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இன்று புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களுக்கு இடைக்கால சபாநாயகர் தொடர்ந்து பதவி பிரமாணம் செய்து வைத்து வருகின்றார். எதிர்கட்சிகளும் அரசை எதிர்கொள்வதற்கு பல்வேறு விதங்களிலே அவர்கள் தயாராகி வருகின்றனர். எதிர்கட்சிகளை பொறுத்தவரை இந்த அரசு தொடர்ந்து அரசியலமைப்பு சட்ட விதிகளுக்கு முரணாக நடைபெற்று வருகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். இன்று நாடாளுமன்றத்திற்கு வந்த எதிர்கட்சிகள் நாடாளுமன்ற வளாகத்தில் அனைவரும் ஒன்று திரண்டு தங்கள் கைகளில் இந்திய அரசியல் சாசனத்தை ஏந்தி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது தானாஷாஹி பந்த் கரோ, நை சலேகா நை சலேகா என்ற முழக்கங்களை எழுப்பினர். அதாவது சர்வாதிகாரம் எடுபடாது, சர்வாதிகாரத்தை கைவிடுங்கள் என்று எதிர்கட்சி எம்பிக்கள் இந்திய அரசியல் சாசனத்தை கையில் ஏந்தியபடி அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் முன்வைப்பதற்கு முக்கியமான காரணம், இடைக்கால சபாநாயகராக 8 முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் தான் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மரபுகளையும் அரசியல் சாசனத்தையும் மீறி 7 முறை மட்டுமே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பர்திஹரி மஹதாப்பை மத்திய அரசு இடைக்கால சபாநாயகராக நியமித்திருப்பதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. கொடிக்குன்னில் சுரேஷ் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதற்காகவே அவரை மத்திய அரசு நிராகரித்துவிட்டு பர்திஹரி மஹதாப்பை நியமித்திருப்பதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றன. எனவே மத்திய அரசு அரசியலமைப்பு சட்ட விதிகளை மீறி இருக்கிறது, மரபுகளை மீறி இருக்கிறது என்று குற்றம் சாட்டி எதிர்கட்சிகள் இந்திய அரசியல் சாசனத்தை கையில் ஏந்தி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினர். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் எம்பிக்கள் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கடுகே, திமுக எம்பி TR Balu, Kanimozhi உள்ளிட்ட எதிர்கட்சிகளை சார்ந்த அனைத்து எம்பிக்களும் இதில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு விஷயம் என்னவென்றால், எதிர்க்கட்சிகள் அனைவரும் நாங்கள் ஒற்றுமையோடு இருக்கிறோம் என்பதை பறைசாற்றும் விதமாக ஒற்றுமையின் அடையாளமாக அனைவரும் தங்களுடைய கைகளில் இந்திய அரசியல் சாசனத்தை ஏந்தி அனைவரும் ஒரே நேரத்தில் இந்திய மக்களவைக்குள் நுழைந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி சர்வாதிகாரத்தை கைவிடுங்கள் என்ற கோஷத்தை வலியுறுத்தி நாடாளுமன்றத்தினுடைய முதல் நாள் நாடாளுமன்றத்துக்கு செல்லும் முன்பாகவே இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்தோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.